வரக்கூடிய கஷ்டம் எல்லாம் கஷ்டமே கிடையாது. அல்லாஹ் நம்மை விரும்புகிறான், அதனால் நம்மை சோதிக்கிறான், அதன் மூலமாக நம்மளுடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிறான், உங்களுடைய கேள்வி கணக்கை விசாரணையை எளிமையாக்குகிறான், எளிமையாக சொர்க்கம் செல்வதற்கு நம்மை தயார்படுத்துகிறான். அப்ப நாம சொர்க்கத்திற்காக வாழக்கூடிய மக்கள் மனம் தளர்ந்து விடக்கூடாது, கவலைகளை கண்டு பயந்து விடக்கூடாது, துன்பங்களை கண்டு துவண்டு விடக்கூடாது. நம்முடைய இலக்கு மறுமைதான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாரிடத்தில் இருந்த உறுதி, அவருடைய சகோதரத்தில் இருந்த உறுதி நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாருக்கு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தான், நீங்கள் கவலைப்படாதீர்கள், அச்சப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், உங்க குழந்தையை உங்களோட குழந்தை நான் சேர்ப்பேன்னு சொன்னானோ அதே போன்று நமக்கு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், நீங்கள் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள். அப்ப வெற்றியாளர்களாக நாம் இருக்கும்போது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும், நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுக்காக வாழ்வோம், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். இறைவன் நிச்சயமாக இந்த உலகத்திலும் மறுமையிலும் நமக்கு எல்லா நிலையிலும் உதவி செய்யக்கூடியவனாக இருப்பான்.
சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபீன்கள், தபு தாபீன்கள் மீதும், இறைவன் கடமையாக்கிய ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த வல்ல ரஹ்மானின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானம் நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி வரலாறு அல் கஸஸ் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் வரக்கூடிய சில செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். அதில் நமக்கு படிப்பினையாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை பார்க்க முடிகிறது. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றில் மூன்று நபர்கள் குறித்து, குறிப்பாக மூன்று பெண்மணிகள் குறித்து நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த மூன்று நபர்கள் யார் என்றால், முதலாவதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரி, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வளர்ப்பு தாய். இந்த மூன்று நபர்களிடத்திலிருந்து நாம் படிப்பினையும் பாடமும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வல்ல ரஹ்மான் நமக்கு திருமறை குர்ஆனிலே செய்தியாக சொல்லி இருக்கின்றான். இதை நாம் பார்ப்பதற்கு முன்பாக இந்த இஸ்ராயல் என்று சொல்லக்கூடிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததி, அவருடைய சந்ததியில நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அவருடைய சகோதரர்களால நாடு கடத்தப்பட்டு ஒரு கட்டத்திலே என்ன செய்யறாங்க, எகிப்துல அரசு கருவூலத்தை பாதுகாக்கக்கூடிய பணியில அவங்க இருக்கிறாங்க. அதன் பிறகு பாலஸ்தீனத்துல இருந்து என்ன செய்யறாங்க, சகோதரர் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, மற்றவர்களும் குடியேறுகிறார்கள். இவர்கள் தான் இஸ்ராயல்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், பனி இஸ்ரவேலர்கள். இவங்க என்ன செய்யறாங்க, யூசுப் நபி வந்து எகிப்துல இருக்கிறதுனால இவர்கள் என்ன செய்யறாங்க, பாலஸ்தீனத்திலிருந்து குடிபெயர்ந்து எகிப்துல போய் தஞ்சம் அடைகிறாங்க. எகிப்துல நல்லபடியா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா எங்கோ இருந்து வந்து இங்க வந்து இவன் ஆட்சி பண்றானே, எங்கோ இருந்து வந்து ஏதோ செய்யறானே என்று சொல்லக்கூடிய வழக்குல இந்த பனி இஸ்ரவேல் கூட்டத்தை யார் அடக்குமுறை பண்றான்னா, எகிப்தில் இருக்கக்கூடிய ஃபிரௌன் என்று சொல்லக்கூடியவன் கடுமையான அடக்குமுறைகளையும் அழிச்சாட்டியங்களையும் அக்கிரமங்களையும் என்ன செய்கிறான், கட்டவிழ்த்து விடுகிறான். அதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இருபத்தி எட்டாவது அத்தியாயத்துல சொல்லுகிறான். இன்ன ஃபிரௌன, நிச்சயமாக இந்த ஃபிரௌன் இருக்கிறானே, அலா ஃபில் அர்லி வஜாலா அஹ்லஹா, பூமியில் என்ன செய்கிறான், மக்களை பலவந்தப்படுத்துகிறான். அவர்கள் மீது என்ன செய்கிறான், ஒரு விதமான அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டு அவர்களை இந்த மாதிரி தான் வாழ வேண்டும் என்று ஒரு பலவந்தப்படுத்தி நிர்பந்தப்படுத்துகிறான். ஷியா அன் பல பிரிவுகளாக எஸ்தபு பலவீனப்படுத்தி அவர்களை என்ன செய்கிறான், கஷ்டப்படுத்துகிறான், நோவினைப்படுத்துகிறான். தாயிபதன் ஒரு வகுப்பாரை மின்கும் அவர்களில் என்ன செய்கிறான், ஒரு வகுப்பினை குறிப்பிட்ட மக்களை என்ன செய்கிறான், நெருக்கடிக்குள்ளாக்கி கஷ்டப்படுத்துகிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், இது அப்போ அவன் கொன்றளிக்கின்றான். யாரை கொன்றளிக்கிறான், யாரை கொலை செய்கிறான், அதையும் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்னா அப்னாகும் அவர்களின் ஆண் பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்கல்ல, அந்த பிறவன் என்ன செய்கிறான், அந்த சமுதாயத்தில் அந்த ஒரு குறிப்பிட்ட மக்களிடத்தில் பனி இஸ்ரவேல் மக்களிடத்திலே கட்டவிழ்த்து விடக்கூடிய அடக்குமுறைகளில் ஒன்று, நெருக்கடிகளில் ஒன்று என்னது, அப்னாகும் அந்த ஆண் பிள்ளைகளை என்ன செய்கிறான், கொலை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அதுக்கு அடுத்து அல்லாஹ் சொல்றான், வ யஸ்தை அவன் வாழ விடுகிறான். யார, நிஷாகும் அவர்களின் பெண் பிள்ளைகளை என்ன செய்கிறான், வாழ விட்டு ஆண் பிள்ளைகளை கொன்றளிக்கின்றான்.
ஏன் இந்த செய்யல? அந்த சமுதாயம் பனு இஸ்ரவேலர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டம் இருக்கக்கூடாது, இவர்கள் இங்கே வாழக்கூடாது, அப்படியே வாழ்ந்தாலும் நமக்கு அடிமையாக, நமக்கு கட்டுப்பட்டு, நமக்கு இணங்கி வாழக்கூடிய ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக வாழ வேண்டும் என்று ஃபிரௌனும் ஹாமானும் நினைத்தான். இவங்களுடைய அழிச்சாட்டியம் ரொம்ப பெருசு, ரெண்டு வார்த்தையில சொல்லி முடிச்சிட முடியாது. பல எண்ணிலடங்கா துன்பங்களை இந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்துல உச்சத்துக்கே போனா ஃபிரௌனு ஹாமான்ட்ட சொல்லி ஒரு பெரிய வானுயர கோபுரத்தை கட்டு, இவர்கள் சொல்லக்கூடிய இறைவன் எங்க இருக்கிறான் என்று நான் ஏறி பார்க்கிறேன் அப்படின்னா, நான் தான் கடவுள் என்றான் உச்சபட்சமாக. பிறவன் என்ன சொன்னா, இறைவன் நான் தான், நானாகத்தான் இறைவன் இருக்க முடியும் என்று சொல்லி அந்த மக்களிடத்திலே தன்னை வணங்குமாறு கட்டளையிட்டான். இப்படி ஃபிரௌனுடைய அழிச்சாட்டியங்கள் குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னஹு கான மினல் முஃப்சிதீன், அவன் வழிகேடர்களில் ஒருவனாக இருந்தான். யாரு? ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தார்களும் அவனுடைய படைகளும் வழிகட்ட கூட்டமாக, வழிகேடர்களில் ஒருவராக அவர்கள் இருந்தார். அப்போ அல்லாஹ் இந்த இடத்துல இந்த ஃபிரௌனுடைய சம்பவத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறான். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் இன்னொரு இடத்துல அதே இருபத்தி எட்டாவது அத்தியாயத்துல ஐந்தாவது வசனத்துல பேசுகிறான். என்ன சொல்றான்னா, அல்லாஹ் இந்த மாதிரி ஃபிரௌன் ஏன் செய்யணும், அதற்கான காரணம் என்னங்கிறதையும் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே விளக்குகிறான். அப்பூமியில் பலவீனப்பட்டவருக்கு நாம் அருள் புரிவதற்காக அவர்களை தலைவர்களாக ஆக்கவும் அப்பூமிக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கவும் நாம் விரும்பினோம் அப்படிங்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த கூட்டத்தை, அந்த பலகீனப்பட்ட கூட்டத்தை நாம் தலைவர்களாக தேர்ந்தெடுக்க விரும்பினோம், அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க விரும்பினோம். இது அந்த கூட்டத்துக்கு பிடிக்கல, ஃபிரௌனுக்கு பிடிக்கல, ஹாமானுக்கு பிடிக்கல. அவர்கள் எது குறித்து அஞ்சினார்களோ அதை அவர்கள் காட்டுவதற்காகவே நாம் இதை செய்தோம். அல்லாஹ் இந்த ஹாமானும் ஃபிரௌனும் எதை வெறுத்தார்களோ, பனி இஸ்ரவேலர்கள் சமுதாயத்தில் எந்த செயல் நடக்கக்கூடாது என்று விரும்பினார்களோ அதை நாம் காட்டுவதற்காக செய்தோம் அல்லாஹ். அப்ப பனி இஸ்ரவேலர் சமுதாயத்தை தலை தூக்க வைத்தான் அல்லாஹ். அவர்களுக்கு எல்லாவித வசதிகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். அது கொடுக்கும் போது அவங்களுக்கு தாங்கல, பிடிக்கல, ஃபிரௌனுக்கு பிடிக்கல, ஹாமானுக்கு பிடிக்கல. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறாங்கன்னு பாருங்க.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்தில் ஆண் குழந்தைகள் கருவறுக்கப்படுகிறார்கள். ஆண் குழந்தைகளை கொன்னுகிட்டு இருக்கான். அந்த நேரத்துலதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கும் போது அவங்க தாயார் படக்கூடிய மனவேதனை குறித்து அல்லாஹ் பேசுறான். அந்த பெண்மணியுடைய நிலை குறித்து பேசுகிறான். அவருடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துகிறான். அவர்களுக்கு உள்ளத்திற்கு மன உறுதியை அல்லாஹ் கொடுக்கிறான். எப்படி கொடுக்கிறான் பாருங்க, அவர்களுக்கு வகி சொல்லுகிறான் அல்லாஹ். நாம நினைக்கிறோம் தூதர்களுக்கு மட்டும்தான் வஹி வரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். சில நல்லடியார்களுக்கும் அல்லாஹ் வஹி சொல்லுவான், செய்திகளை கொண்டு வந்து சேர்ப்பான், இறைவனுடைய செய்தி வரும். அந்த அடிப்படையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாரிடத்துல அல்லாஹ் பேசுகிறான். உம்மி மூசா, மூசாவின் தாயாருக்கு நாம் உள்ளத்தில் போட்டோம், அவரிடத்தில் பேசினோம், அவர்களுக்கு சொன்னோம். இன் அர்லிஹி, நீ அவருக்கு பாலூட்டு. யாருக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீங்க பாலூட்டுங்க. பாலூட்டுங்க மட்டுமல்லாமல் பாலூட்டிய பிறகு இந்த சமுதாயத்துலதான் ஆண் குழந்தைகளை கொன்னுட்டு இருக்கானே, நாம எப்படி பாலூட்டி பராமரிக்க முடியும் என்ற மனக்கவலை, பயம், அச்சம் அவங்கள ரொம்ப பாடாப்படுத்துது. பிள்ளைகளை கொன்றுவானோ, இந்த கூட்டம் அழிச்சு விடுமோ, ஹாமானுடைய படை வந்துருமோ என்ற பயம். ஃபைதா ஹிப்தி அலைஹி, நீ பயந்தால், நீ பயந்துகிட்டே இருந்தேனா, நீ அச்சத்துல இருந்தா அவரை என்ன செய்ய, ஃபஅல்ஹிசி ஃபில் யௌமி, நீ அவரை என்ன செய்ய கடல்ல விட்டு விடு. அல்ஹிஹி ஃபில் யௌமி, அவரை என்ன செய்ய கடலில் விட்டு விடு என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். நீ ரொம்ப பயப்படுறீங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாரே, நீங்க பயந்தால் அவருக்கு மேல பால் விட்டுட்டீங்க, வளர்க்க முடியாதுங்கிற பயம், கொன்றுவாங்க எதிரி என்ற எதிரிகள் வந்து கைப்பற்றிவாங்க அந்த பயம். பயந்தீர்கள் என்றால் நீங்க என்ன செய்யுங்க, அவரை கடலில் விட்டு விடுங்கள். அவரை கடல்ல மட்டும் விடாம அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்றான், வலா தக் வலா தஹப்பி, நீ பயப்படாதே, வலா தக்ஸனி, நீ கவலைப்படாதே. ஒரு தாய்க்கு இறைவன் சொல்லக்கூடிய ஆறுதல், நீ கவலைப்பட வேணாம், நீங்க பயப்பட வேணாம். இன்ன ராத்துஹு இலைஹி, உம்மிடம் அதுவரை திரும்ப கொண்டு வருவோம். எப்படி சொல்றான் அல்லாஹ் வாக்குறுதி, நீங்க பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இன்ன ராத்துஹு இலைஹி, உம்மிடம் அவரை நாம் திரும்ப கொண்டு வருவோம். எப்படி கொண்டு வரான் அல்லாஹ்? வஜஅலஹு மினல் முர்சலீன், தூதர்களில் ஒருவராக அவரை நாம் கொண்டு வருவோம். நீங்க கவலைப்பட வேணாம், மூசாவை பெத்துட்டோம், ஆண் பிள்ளையை பெத்துட்டோம்னு கவலைப்பட வேணாம். அவருக்கு பால் ஊட்டுங்க, அவருக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க. நீங்கள் பயந்தால் அவரை கடலில் கொண்டு போய் விட்டுடுவார்கள்.
கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், உங்களிடத்தில் அவரை நாம் திரும்ப கொண்டு வருவோம், அவரை தூதர்களில் ஒருவராக நாம் ஆக்குவோம். சொன்ன மாதிரி அல்லாஹ் செஞ்சானா இல்லையா? கடல்ல தூக்கி போட்டாங்க, கடல்ல விட்டுட்டாங்க, ஒரு பெட்டியில வச்சு விட்டுட்டாங்க. இந்த வரலாறு எல்லாம் இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தை நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா அடுத்தடுத்த வசனங்கள்ல செய்தியா இருக்கும். அப்போ அவங்க கடல்ல விடப்படுகிறார்கள். யார் கண்டெடுக்கிறா? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வளர்ப்பு தாயார். அவங்க குறித்து பின்னாடி பார்ப்போம். இப்ப கடல்ல விட்டாச்சு. தாய்க்கு ஒரே பதபதைப்பு, மனம் நொந்துகிட்டு இருக்கிறாங்க. கையில குழந்தை இருந்துச்சு, இருக்கும்போது கொன்னுருவாங்களேங்கிற பயம். அந்த பயத்தை தாண்டி கொண்டு போய் அல்லாஹ் கடல்ல விட சொல்லிட்டான், தண்ணியில விட சொல்லிட்டான். இப்ப குழந்தை எங்க போகுது, என்ன செய்து ஒன்னும் தெரியல என்று சொல்லி கவலையின் உச்சத்தில் இருக்கிறார்கள். அப்போது அவருடைய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரிட்ட அவருடைய தாயார் சொல்றாங்க, நீ பால பண்ணு, நீ பின்னாடியே போமா, இந்த குழந்தை எங்க போகுது, இந்த குழந்தையுடைய நிலைமை என்ன என்பதை நீ போய் பாரு என்று சொல்லி அவங்க பின்னாடி அனுப்புறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரி என்ன செய்யறாங்க? பின்தொடர்ந்து செல்லுகிறார்கள். அவங்க பின்தொடர்ந்து செல்லும் போது என்ன செய்யறாங்க? யார் ஆண் குழந்தைகளை கொன்று அழித்துக் கொண்டிருந்தார்களோ, இந்த சமுதாயத்தை ஒடுக்கி கொண்டிருந்தார்களோ, அவர்களிடத்திலேயே அல்லாஹ் என்ன செய்யறான்? கொண்டு போய் சேர்க்கிறான். எப்படி சேர்க்கிறான்? அவனுடைய நிலைமை அந்த இடத்துல எப்படி அல்லாஹ் மருந்தடிக்கிறான் பாருங்க. எல்லாம் புத்திசாலித்தனமா யோசிச்சுக்கிட்டே இருக்கும்னு நினைக்க கூடாது. இன்னைக்கு கூட பார்க்கலாம், எஸ்ஐஆர் கொண்டு வருவாங்க, சிஏ கொண்டு வருவாங்க, என்ஆர்சி கொண்டு வருவாங்க, என்பிஆர் கொண்டு வருவாங்க, இன்னும் தலாக் சட்டத்தை கொண்டு வருவாங்க, வக்ஃபு சட்டத்தை கொண்டு வருவாங்க. இவெல்லாம் தன்னை பெரிய அறிவாளியாக நினைத்துக் கொண்டிருக்கிறான். ஆனா இவனுடைய அறிவை அல்லாஹ் மழுங்கடிப்பான். இவனுக்கு பின்னாடியே இதனுடைய விளைவு தெரியாது. அதை யாருக்கு பாதகம் என்று நினைத்துக் கொண்டு செய்து கொண்டிருக்கிறானோ அவர்களுக்கு சாதகமாகவே அல்லாஹ் மாற்றி விடுவான். ஆண் குழந்தைகள் எல்லாம் கொண்டுகிட்டு தானே இருந்தான். கடல்ல ஒரு ஆண் குழந்தை வருது, பெட்டியில இருந்து வருது, எடுத்து கொலை செய்யத்தானே செய்யணும். ஆனா என்ன செஞ்சா அல்லாஹ் அந்த இடத்துல மூளையை மழுங்கடிச்சான். அந்த குழந்தையை எரிச்சுட்டாங்க. இவங்க கண்டெடுக்கிறாங்க. யார் கண்டெடுக்கிறா? எதிரி கண்டெடுக்கிறான், பிறவன் கண்டெடுக்கிறான். ஹாமானுடைய கூட்டம் பார்க்கிறது. பிறருடைய மனைவி சொல்லுகிறார், இவர் நமக்கு மகனாக இருப்பார், இவர் நமக்கு கண்குளிர்ச்சியாக இருப்பார், இவரை நாமே வளர்த்துக் கொள்வோம் என்று சொல்லி என்ன செஞ்சிடறாங்க? குழந்தையை இவர்கள் எடுத்துக் கொள்கிறாங்க. தண்ணியில வந்த குழந்தைய என்ன செய்யறாங்க? இவர்கள் கையில எடுத்துக் கொள்கிறார்கள். அதுக்கடுத்து பாருங்க, அந்த குழந்தையை கையில எடுத்த பிறகு அல்லாஹ் சொன்னானே, முதலில் வாக்குறுதி கொடுத்தானே, உம்மிடத்தில் திருப்பி கொண்டு வருவோம் என்று, அதற்கு அல்லாஹ் வழி செய்கிறான். அந்த குழந்தை ஒரே அழுக. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டெடுத்த குழந்தை, கை குழந்தை, ஒரே அழுகை. பால் ஊட்டக்கூடிய பெண்மணிகளை கூப்பிடுறாங்க, பால் குடிக்க மாட்டேங்குது, குழந்தை பால் சாப்பிட மாட்டேங்குது. இதை தூரத்தில் இருந்து கவனித்த அவருடைய சகோதரி எப்படி புத்தியை பயன்படுத்துறாங்க பாருங்க. குழந்தை அழுதுகிட்டே இருக்கு, என்னிடத்தில் ஒரு பெண்மணி இருக்கிறார்கள், இவர்களுக்கு பால் ஊட்டக்கூடிய தகுதியில் இருக்கிறார்கள், நான் அவர்களை அழைத்து வரட்டுமா என்று சொல்லி அவர்களையும் அழைத்து வருகிறார்கள். குழந்தை அழுது பாத்துக்கிட்டே இருக்காங்க, யார்ட்டையும் பால் குடிக்கல. சகோதரி என்ன செய்றாங்க, அங்க உள்ளே வந்து செய்தியை சொல்றாங்க, என்னிடத்தில் ஒரு தாயார் இருக்கிறார்கள், ஒரு பெண்மணி இருக்கிறார்கள், அவர்கள் பாலூட்டக்கூடிய இடத்திலே இருக்கிறார்கள், அவர்கள் மூலமாக இந்த குழந்தை பால் இருந்தும் பசிய இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சொந்த தாயை என்ன செய்றான், பெற்றெடுத்த தாயே அல்லாஹ் அந்த இடத்திலே பாலூட்டுவதற்கு வழி செஞ்சானா இல்லையா? அவருடைய மன உறுதி, சகோதர பாசத்துல அவங்க ஏதாவது சொல்லியிருந்தா, இது என்னுடைய சகோதரன் இப்படி அழுகுறான் பசியில, நீங்க குழந்தைய கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தா வேற மாதிரி ஆயிருக்குமே. குழந்தை அழுகும் போது யாரா இருந்தாலும் பொறுத்துக்க மாட்டாங்களாங்க. மனநிலை யோசிச்சு பாருங்க. வீட்டுல நம்ம வீட்டுல எல்லாம் கை குழந்தைங்க இருக்கும். ஒரு குழந்தை ரொம்ப அழுதுருக்கா, ஒரு ரெண்டு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் ஒரு ஒரு நிமிஷம் குழந்தை அழுதுட்டா போதும், என்னமா பண்றீங்க, குழந்தைய அமர்த்த மாட்டீங்களான்னு புடிச்சு நம்ம சத்தம் போட ஆரம்பிச்சோம். ஆனா காத்தோட்டமா வெளியே வா தூக்கிட்டு போங்க, குழந்தை அழுகை நிறுத்திட்டோம் நினைப்போமா நினைக்க மாட்டோமா? அப்படி குழந்தை அழக்கூடிய நேரத்துல அந்த சகோதரி சொல்றாங்க, தன்னுடைய சமோஜித புத்தியை பயன்படுத்தி மன உறுதியை பாருங்க. அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கான், இந்த குழந்தை குறித்த ரகசியத்தை யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். அந்த ரகசியத்தையும் காத்து அவங்க செஞ்ச அந்த செயல், மூசா அலைஹிஸ்ஸலாம் தாயார்ட்டே என்ன செய்யறான், அல்லாஹ் அந்த குழந்தையை கொண்டு வந்து சேர்க்கிறான். அவர்களுக்கு அல்லாஹ் சொன்ன அந்த வாக்குறுதியை என்ன செஞ்சான், நிறைவேற்றினான். அப்போ இந்த தாய் இடத்துல, இந்த சகோதரி இடத்துல நமக்கு படிப்பினை இருக்கிறது. நாம் பக்குவம் பெற வேண்டும். அல்லாஹ் நம்மளுடைய மார்க்கத்தில் நம்மை ஒரு கட்டத்தில் சோதிக்கும் போது அந்த சோதனையில் மனம் தளர்ந்து விடாமல் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், நீங்கள் மூமின்களாக இருந்தால், நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள். உண்மைதானங்க? அல்லாஹ் தானே சொல்லியிருக்கிறான், யார் மூமினாக இருக்கிறாரோ அவர் தான் வெற்றி பெறுவார். முஸ்லிமாக வாழ்ந்து மரணிப்பவர் தான் வெற்றி பெறுவார். நீங்க கவலைப்படாதீங்க. இந்த உலகம் உங்களுக்கு கஷ்டம்தான், இந்த உலகம் உங்களுக்கு சிறைச்சாலை தான். நீங்க நினைச்சபடி வாழ முடியலன்னு தவன்றாதீங்க, தோன்றாதீங்க.
நாம நினைச்சது நடக்கலையே, நமக்கு ஒரே சோதனையா இருக்கு, நம்ம வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமே, நம்முடைய வாழ்க்கையில எந்த இன்பத்தையும் நம்ம பார்க்கலையே, ஒரே கஷ்டம், நோய், துன்பம், மன உளைச்சல், இதே நிலைமையில பயணித்து மரணித்து விடுவோமோ என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அல்லாஹ் சொல்றா, நீங்கள் தான் வெற்றியாளர்கள். ஏன்னா ஒரு செய்தி கூட சொல்லலாம், மறுமையினுடைய இன்பத்தை குறித்து ஒரு மனிதர் சொல்லக்கூடிய செய்தி. உலகத்துல எந்த இன்பத்தையும் பார்த்திருக்க மாட்டாங்க. நம்ம சொல்ல முடியுமா? சஹாபாக்கள் சொல்லலாம். சஹாபா காலத்துல உணவு கிடையாது, உடை கிடையாது, பல நெருக்கடிகள், நாடு கடத்தப்பட்டார்கள், ஊர் நீக்கம் செய்யப்பட்டார்கள், கடுமையான முறையிலே இஸ்லாத்தை கடைபிடித்ததால் அடக்குமுறைக்கு ஆளானார்கள். தலையில ரம்ப வச்சு ரெண்டா அறுத்தாங்க, இரும்பு சீப்புகளால் பிளக்கப்பட்டார்கள். இப்ப நமக்கு அந்த மாதிரி நெருக்கடிலாம் இல்ல. நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல இருப்பிடம் எல்லாத்தையும் அல்லாஹ் நிற நல்ல விதமா தந்திருக்கான். தந்திருந்தாலும் நம் மனம் கவலை கொள்ளும். நம்மளால நம்ம நினைச்ச வாழ்க்கையை வாழ முடியலையே, நம்ம இதை ஆசைப்பட்ட இதை செய்ய முடியலையே, இதற்காக முயற்சி செஞ்சோம் அதுல வெற்றி கிடைக்கலையே என்ற கவலை ரொம்ப மனுஷனை பாடாப்படுத்தும். சில நேரங்களில் உட்கார வச்சோம், என்ன லைஃப் போனா போதும் போ அப்படின்னு ஒரு இடத்துல உட்கார வச்சிரும். அமல்கள் கூட செய்ய கூடாது. ஏன்னா ரசூல்லா வந்து கவலை குறித்து துவா செஞ்சிருக்கிறாங்க. இந்த கவலை என்ன செய்யணும், அவனை ஒரு இடத்துல தட்டி விட்டுரும், உட்கார வச்சிரும், எதுவும் பண்ண கூடாது. ஆனா இந்த கவலை எல்லாம் நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் மறுமையில சொல்றான், இப்படி கவலையில இருந்த ஒரு மனுஷன் அல்லாஹ் என்ன செய்வானா, லைட்டா சொர்க்கத்துல முக்கி தூக்கி கொண்டு வெளியே விட்டுருவான். சும்மா ஒரு முக்கி முக்கி எடுத்து கொண்டு வெளியே வருவான். அவன்கிட்ட கேட்பானா அல்லாஹ், நீ உலகத்துல எப்படிப்பா இருந்தேன்னா, நான் உலகத்துல எந்த கஷ்டத்தையுமே பார்க்க வேண்டாம். ஹதீஸுங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான், நாளைக்கு மறுமையில நடக்கும். அந்த மனிதன் கஷ்டப்பட்ட மனிதன், மிகவும் பின்னணியில் இருந்த மனிதன், நெருக்கடியில் இருந்த மனிதன், அவன் சொல்றான், உலகத்துல எந்த கஷ்டத்தையுமே நான் பார்க்கல. நாம இன்னைக்கு கஷ்டத்தை நினைச்சு புலம்புறோம். அப்ப நமக்கு வரக்கூடிய கஷ்டம் எல்லாம் கஷ்டமே கிடையாது. அல்லாஹ் நம்மை விரும்புகிறான், அதனால் நம்மை சோதிக்குகிறான், அதன் மூலமாக நம்மளுடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிறான், உங்களுடைய கேள்வி கணக்கை விசாரணையை எளிமையாக்குகிறான், எளிமையாக சொர்க்கம் செல்வதற்கு நம்மை தயார்படுத்துகிறான்.
அப்ப நாம சொர்க்கத்திற்காக வாழக்கூடிய மக்கள் மனம் தளர்ந்து விடக்கூடாது, கவலைகளை கண்டு பயந்து விடக்கூடாது, துன்பங்களை கண்டு துவண்டு விடக்கூடாது. நம்முடைய இலக்கு மறுமைதான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாரிடத்தில் இருந்த உறுதி, அவருடைய சகோதரிடத்தில் இருந்த உறுதி நம்முடைய உள்ளத்திலும் வர வேண்டும். அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாருக்கு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தான், நீங்கள் கவலைப்படாதீர்கள், அச்சப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், உங்க குழந்தைய உங்கள்ட்ட கொண்டு நான் சேர்ப்பேன்னு சொன்னானோ அதே போன்று நமக்கு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான், நீங்கள் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், இறை நம்பிக்கையாளர்களா இருந்தால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள். அப்ப வெற்றியாளர்களாக நாம் இருக்கும்போது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுக்காக வாழ்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். இறைவன் நிச்சயமாக இந்த உலகத்திலும் மறுமையிலும் நமக்கு எல்லா நிலையிலும் உதவி செய்யக்கூடியவனாக இருப்பான். எனவே அப்படிப்பட்ட நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறியவனாக என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, படிப்பினையாக இருக்கக்கூடிய மூன்று பெண்மணிகள் குறித்த செய்தியில இரண்டு பெண்மணிகள் குறித்து பார்த்து விட்டோம். மூன்றாவதாக மூசா நபியினுடைய வளர்ப்பு தாய் ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தியை நாம் பார்க்க இருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சத்திய பிரச்சாரத்தை எடுத்துச் சொல்கிறார்கள். அந்த சத்திய பிரச்சாரத்தை எடுத்துச் சொல்லும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வளர்ப்பு தாயாக இருக்கக்கூடியவர்கள் மகாராணி, பிறருடைய மனைவி என்றால் எப்படிப்பட்ட அந்தஸ்துல இருக்கிறாங்க பாருங்க, எப்படிப்பட்ட உச்சபட்ச நிலையில் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று யோசித்து பாருங்கள். ஒரு ராணி ஒரு நாட்டினுடைய ஆஹ் சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒருவருடைய மனைவியாக இருந்து கொண்டு விரல் அசைத்து விரல் அசைத்து சொன்னால், கண் இமைத்தால் உத்தரவுகளை அப்படியே பின்பற்றி நடக்கக்கூடிய அடிமை சேவம் செய்யக்கூடிய மக்கள் ஏராளம். இன்னைக்கு நாம எதிர்பார்ப்போமா இல்லையாங்க? சொகுசான வாழ்க்கையை யாருமே எதிர்பார்க்க மாட்டா எதிர்பார்க்காம இருக்க மாட்டாங்க, மறுக்கவே முடியாது. ஏன் உங்களுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாயில பங்களாவும், ஒரு நல்ல ஒரு ஒரு கோடி பத்து ரெண்டு மூணு கோடியில ஒரு சொகுசான ஒரு கார், அதே மாதிரி எல்லா விதமான உயர்தர ஆடைகள் ஆபரணங்கள் கொடுத்து சேவை செய்வதற்கு இளமை மாறாத வயதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் வயசா வயது உணர்ந்த ஆளா இருந்தா நல்லா இருக்காது. கொஞ்சம் சின்ன சின்ன பிள்ளைகளா இருந்தா வேலை செய்யறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப இதா இருக்கும், இவர்களும் கொஞ்சம் ஃப்ரீடமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில ஆட்களும் இருந்தால் எப்படி வாழ்க்கை இருக்கும் யோசிச்சு பாருங்க.
பங்களால எப்படிப்பட்ட வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில இருந்து கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன சத்தியத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் அந்த அம்மா பிரார்த்தனை செய்யறாங்க. ஆசியா அம்மா அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். லரவல்லாஹு மதலல்லதீன ஆமனு ஃபிரௌன, இந்த ஃபிரௌன் வந்து ரொம்ப நெருக்கடி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த ஃபிரௌனுடைய அநியாயம் ரொம்ப அழிச்சாட்டியம் அக்கிரமம் அதிகமாக இருக்கிறது. அதனால அவங்க கேட்கிறாங்க, ரப்பி இந்த பைத்தல் பில் ஜன்னதி, சொர்க்கத்துல எனக்கு ஒரு வீட்டை கொடு. இவங்க அம்மா பிரார்த்தனை செய்யறாங்க. இவங்க இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல ஒரு உச்சபட்ச நிலையில இருக்கிறாங்க. இந்த ஃபிரௌனுடைய மனைவியா இருக்கக்கூடிய நேரத்துல இதை ஏற்றுக்கொண்டு விட்டு இவனுடைய நெருக்கடியை பற்றியும் சொல்கிறார்கள். வனஜீனி மின் ஃபிரௌன வ அமலிஹி, இவனுடைய அடக்குமுறை ரொம்ப கடுமையா இருக்கு. வ நஜீனி மினல் கௌமின் லாலிமீன், அவருடைய கூட்டத்தாருடைய அடக்குமுறைக்கும் நான் ரொம்ப ஆளாக்கப்படுறேன். யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்துல ஒரு வீட்டை கொடு என்று அழகிய முறையில என்ன செய்றாங்க, இறைவனத்துல பிரார்த்தனை செய்றாங்க. நாமளும் பிரார்த்தனை செய்யணும். எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அந்த சூனியக்காரர்கள் வந்த போது சூனியக்காரங்க ஒரு பிரார்த்தனை செஞ்சாங்களே, அவன் போடுறதெல்லாம் போலி போலி பித்தலாட்டம், மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்யறதுதான் உண்மைன்னு தெரிஞ்ச பிறகு அவன் சொன்னா, என்ன சொன்னா, நாங்க ஏற்றுக்கொள்கிறோம், மூசா மற்றும் ஆருடைய இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி சரணடைந்தாங்க. அவர்கள் மீதும் அடக்குமுறை அவிழ்த்து விட்டான். என்ன கேட்காம நீங்க எப்படி சொல்லலாம், உன்னை மாறுகால் மாறுகை வாங்குவேன், சிலுவையில ஏத்துவேன் என்று சொல்லி அந்த இடத்திலே அடக்குமுறைக்கு ஆளாக்கினான். அப்பவும் அந்த சூனியக்காரர்கள் பிரார்த்தனை செய்தார்கள், இவனுடைய அடக்குமுறையிலிருந்து எங்களை காப்பாத்தி அல்ல எங்களை நல்ல விதமா கைப்பற்றிக்கோ அப்படின்ட்டான். இந்த எந்த அளவுக்கு சத்தியத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் மீது அழிச்சாட்டியங்களையும் அக்கிரமத்தையும் ஒடுக்குமுறையும் அடக்குமுறையும் இவர்கள் ஏவி இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. நாம வாழக்கூடிய நாட்கள்லையும் நடக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் நாம என்ன செஞ்சிடக்கூடாது, தளர்ந்து விடக்கூடாது. இறைவா உன்னையே நம்பியிருக்கேன் அல்லாஹ், உன்னை தவிர எனக்கு வேற எந்த உதவியும் கிடையாது. நீ கருணையாளருக்கெல்லாம் கருணையாளன். என்னுடைய சுமை கூடியிருக்கு, என்னுடைய பாவம் கூடியிருக்கு, என்னுடைய நெருக்கடி கூடியிருக்கு, எல்லா நிலையிலும் என்னோடு இருந்து என்னை எப்படியாவது காப்பாற்றிவிடு என்று நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். யாரெல்லாம் என்னை கைவிட்டுறாத, நான் பலகீனமா இருக்கிறேன், நான் ரொம்ப தளர்ந்து போய் இருக்கிறேன், நான் இயலாமையில இருக்கிறேன், நான் சோர்வாக இருக்கிறேன், என்னை கைவிட்டுறாத, எனக்கு எல்லா நிலையிலும் உதவி செய் என்று நாம் பிரார்த்தனை செய்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை செம்மைப்படும். இறைவன் புறத்திலிருந்து நமக்கு அருள் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையை இறைவன் விரும்பக்கூடிய விதத்திலே நாம் அமைத்தோம் என்றால் இறைவனுடைய உதவி நிச்சயமாக நமக்கு இருக்கும். அல்லாஹ் எதை விரும்புகிறானோ அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அவன் விரும்பக்கூடிய அமல்களில் நாம் ஈடுபட வேண்டும். நெருக்கடி வரும்போது மனம் தளர்ந்து விடாமல் நாம் தொடர்ந்து நம்முடைய பயணத்தை மேற்கொண்டால் நிச்சயமாக இறைவன் சொல்லக்கூடிய வெற்றியாளர்களில் நீங்களும் நானும் ஒன்று சேரலாம் என்று கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.